சொல்ல முடிஞ்சது. சரி, இந்தியா சுதந்திரம் வாங்குச்சுல ஐயா 1947, அப்பவுமே உங்களுக்கு 20 வயசுக்கு மேல அப்படிதானே? எனக்கு தெரிஞ்சு நான் பழகுன, அதாவது கேள்விப்பட்ட தலைவர்கள்லாம் வந்து சுதந்திரம் வாங்கும் போது ஒரு 10 வயசு இருந்திருப்பாங்க, அப்படி இருக்கும். நீங்க சுதந்திரம் வாங்கும் போதே ஒரு வாலிப வயசு. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த சுதந்திரம் வாங்க டைம்ல?
மங்களகரமான மஞ்சள்
மங்களகரமான மஞ்சப்பட்டி,
வாக்குறுதி.
மங்களகரமான மஞ்சப்பட்டிக்கு வாக்களியுங்கள்னு சொன்னீங்க. சுதந்திரம் வாங்கின நாள் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க அந்த சுதந்திர போராட்டத்துல இருந்ததெல்லாம்
அதாவது தூத்துக்குடியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி பூரா ஸ்ரீவைகுண்டத்தில் நடக்கும்.
ஸ்ரீவைகுண்டத்தில் நடக்கும்.
அரிசி வசூல் பண்ணி நெல்லில் ஸ்ட்ரைக் இருக்கும். அதுக்கு அரிசி வசூல் பண்ணுறதுக்கு நாங்கள்
ஓ, அரிசி வசூல் பண்ணி. ஓகே. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எல்லாம் ஸ்ரீவைகுண்டத்துல நடக்கும்.
ஸ்ரீவைகுண்டம்.
சோ அந்த சுதந்திர போராட்டத்துல வந்து நீங்க அந்த டைம்ல ஃபுல்லா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க
நான் சின்ன வயசுல இருந்து, அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடியிலேருந்து ஆட்கள்
சின்ன வயசுல இருந்து. நம்ம வேற வேற மக்கள் யாரையா பாத்திருக்கீங்களா? நம்ம அந்த விஓசி வஉசி வேற யாரையா பாத்திருக்கீங்களா?
பாவலி தான் தெரியும்.
தெரியுமா?
பாரதி கோயில் பக்கத்தில் கூட்டம் நடக்கும். அது மூணாம் தேதி இருக்கு.
வேற யாரு பெரிய தலைவர்கள் யாரு நீங்க பழகிருக்கீங்க, பாத்திருக்கீங்க?
அநேகமாக தலைவர்கள் எல்லாரும்
நீங்க பெரிய தலைவர், நாங்க பாக்குற ஒரே தலைவர் நீங்க தான்.
இல்லை.
இருந்தாலும் நீங்க நிறைய அந்த பழைய சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க.
செக்கு சொன்னார்.
செக்கிழுத்த செம்மல் வஉசி, அந்த நெல்லை புரட்சி அதெல்லாம் நடந்துச்சு, அப்போ உங்களுக்கு தெரியும்ல. ஐயா இன்னொரு கேள்வி கேட்கணும் உங்ககிட்ட. அதாவது எல்லாருமே வந்து இந்த காசுங்கிறது ரொம்ப முக்கியமா பாக்குறாங்கல்ல இந்த உலகத்துல எல்லாருமே. உங்களுக்கு வந்து கட்சியில இருந்து வந்து நிதி திரட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தகைசால் தமிழர்னு ஒரு விருது கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அதெல்லாம் திருப்பி கொடுத்தீங்களா எதுக்கு?
அது பல
அது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்தீங்களோ?
நான் திருப்பி கொடுக்க மாட்டேன். பெரிய கொடுத்தா கொடுக்கணும், அதுக்காக வாங்குவது.
மனசு இல்ல.